அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், madhisoodi tamilஇலக்கணம். இந்த பகுதி எல்லா போட்டித் தேர்வுக்கும், தமிழ் எந்தெந்த போட்டித் தேர்வுகளிலே எல்லாம் எழுதுகிறீர்களோ அத்தனை போட்டித் தேர்வுகளுக்கும் இந்த பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். போட்டித் தேர்வு இல்லாமல் படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்குமே, தமிழ்நாட்டிலே படிக்கக்கூடிய தமிழ் படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் உரித்தானது தான் இந்த பாடப்பகுதி. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பப்போ நான் போடக்கூடிய இந்த இலக்கணங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது மிகுந்த பயன் உள்ளதாக உங்களுக்கு இருக்கும். சென்ற காணொளியில் முதற்சங்கத்தை பற்றியும் இடைச்சங்கத்தை பற்றியும் அப்போது தோன்றிய நூல்களை பற்றியும் நாம் படித்தோம். இப்போது கடைச்சங்க கால நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வாங்க, நாம் எல்லாரும் வீடியோக்குள்ளார போவோம். மகிழ்ச்சியாக நாம் தமிழை படிக்கலாம், சரிங்களா? இப்போ வாங்க, எல்லாருமா வாங்க, நம்ம எல்லாரும் போகலாம். இப்போ இந்த கடைச்சங்கம் எங்கே இருந்தது அப்படின்னா, வைகை ஆற்று, வைகை இருக்கக்கூடிய மதுரையிலே தான் இருந்தது. அந்த மதுரையிலே தான் கடைச்சங்க தமிழ் வளர்க்கப்பட்டது. சங்கத்தமிழ் அப்படின்னு சொன்னாலே நாம் மதுரையை எடுத்துக்கொள்வோம். அந்த மாதிரி இப்போது நான்காம் தமிழ்ச்சங்கம் என்ற ஒன்றும் அங்கே இருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாண்டித்துரை தேவர் அவர்களால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இப்போ நாம் அதற்கு பிறகு என்னென்ன நூல்கள் கடைச்சங்க காலத்திலே எழுதப்பட்டு நமக்கு கிடைக்கப்பெற்றன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நற்றிணை, புறநானூறு, நெடுந்தொகை, குறுந்தொகை, கலித்தொகை, பரிபாடல், ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை, இந்த மாதிரி நூல்கள்லாம் கடைச்சங்க காலத்திலே நமக்கு கிடைத்த நூல்கள். அடுத்தது எட்டு தொகை நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று சொல்லக்கூடிய எட்டு நூல்களும் எட்டு தொகை நூல்களாகும். இது பதினெண் மேல்கணக்கு நூல்களில் ஒன்று எட்டு தொகை நூல்கள், இன்னொன்று பத்து பாட்டு நூல்கள். இதுக்கு ஏன் மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு பேருனா, இது நீண்ட அடிகளை உடையதாக இருக்கும். அதனால் இதுக்கு மேல்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறது பெயர். இப்போ எட்டு தொகை நூல்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பத்து பாட்டு நூல்கள் என்னென்ன அப்படின்னு நாம் பார்க்கலாம். பத்து பாட்டு திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, இந்த ஆற்றுப்படை நூல்கள் இது எல்லாமே நமக்கு ஆற்றுப்படுத்துவது, புலவர்களை ஆற்றுப்படுத்துவது, இறைவனிடத்திலே ஆற்றுப்படுத்துவது. ஆற்றுப்படுத்துவது அப்படின்னா வழிபடுத்துவது அப்படிங்கிற ஒரு பொருளை தரக்கூடியது. இது நீண்ட அடிகளை உடையதாக இருக்கிறது. அப்போ சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடு கடாம் அல்லது கூத்தராற்றுப்படை அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இதெல்லாம் பதினெண் மேல்கணக்கு நூல்களிலே ஒன்று. எட்டு தொகை நூல்களும் பத்து பாட்டு நூல்களும். அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா அடிகள், குறைவான அடிகளை உடைய பாடல்கள். அறநூல்கள் பெரும்பாலும் இதில் இருக்கும். அகப்பொருள் நூல்கள் மிக குறைவாக இருக்கும். சரி, இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினெட்டு நூல்கள் இருக்கும். இருக்கான்னு நீங்கள் எண்ணி பார்த்து கொள்ளுங்கள். நாலடியார், நானா நான்மணிக்கடிகை, இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. இந்த இடத்துல உங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நோட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க, அந்த நோட்ஸில் கொடுத்துருப்பதை நீங்கள் ஒரு தடவை சரியாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. ஏன்னா நிறைய எழுத்து பிழைகள் இருக்கின்றன. அதனால் அதை நீங்கள் சரியான்னு பார்த்துக்கங்க. நூல்களின் பெயர்கள் கூட மாறி இருக்கின்றன. அதை நான் பார்த்தேன். அதனால தான் உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். இந்த களவழி நாற்பது அப்படிங்கிறத இளவழி நாற்பது அப்படின்னு உரை நூல்களில் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நோட்ஸ் எல்லாம் வாங்குகிறோம்ல, அதில் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் ஒரு தடவை நீங்கள் புத்தகத்தில் அது மாதிரி இருக்குதாங்கிறத ஒரு முறை சரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை தொடர்ந்து அந்த நோட்ஸ் படிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் பிழைகளோடு நிறைய இருக்கின்ற காரணத்தினால பிழைகள் இல்லாமல் இருப்பதை நீங்கள் கண்டு அறிந்து படிக்கிறது தான் எப்போவுமே ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ பாருங்கள், இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. அதுக்கப்புறம் ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை என்று சொல்லக்கூடிய பதினெட்டு நூல்களும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களாகும். இதையெல்லாம் நாம் நன்றாக நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாலடி, நான்மணி, நானாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலை.
சைவ காஞ்சியோடு ஏலாதி என்ப என்ப ஐநிலையவாம் கீழ்கணக்கு அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அதனால் இதை நீங்கள் பார்த்துக்கங்க. இது எல்லாமே எப்போது எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சங்கம் மருவிய காலம், அதாவது சங்க காலத்துக்கு பிறகுதான் எழுதப்பட்டது இந்த இந்த நூல்களெல்லாம். இதில் வந்து கா இதில் அகத்திணை நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கார் நாற்பது, கைநிலை ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, இதெல்லாம் தான் அகத்திணை நூல்கள். மற்ற எல்லா நூல்களும் நீதி நூல்கள். அதனால தான் சொல்லுவாங்க நாலும், அதாவது நா நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி, ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு அப்படின்னு சொல்லுவது நாலடியார், ரெண்டுன்னு சொல்லுவது திருக்குறள். அதனால் அப்படி ஒரு முறை இருக்கிறது. அதனால் நீதி நூல்கள்லாம் இதில் தான் இருக்குது. அதையெல்லாம் நன்றாக நாம் படித்து வைத்து கொள்ளுதல் வேண்டும். இது உங்களுடைய தேர்வுக்கு மேலும் நன்றாக பயன்படும். நல்லா படித்து வச்சுக்கோங்க. தேர்வு எழுதாதவர்கள் கூட தமிழை படித்து வைத்து கொள்ளுங்கள், பிறகு உங்களுக்கு அது பயன்படும். சரியா? படிப்பது எதுவுமே பயனற்று போகாது என்பதை எப்போதும் நாம் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்க, சரிங்களா? வாழ்க வளமுடன்.